2014 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டிக்கு நீங்க பணம் கொடுக்க தேவையில்லை. அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டி பாருங்க, 2014 சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டிக்கு 50,000 இருந்தா போதும், இந்த வண்டி நீங்க டெலிவரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டி பாருங்க, 2013 மாடல் 2 ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு நீங்க முன்பணம் கொடுக்க தேவையில்லை. அதே மாதிரி இந்த வண்டி பாருங்க, 2015 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா 25,000 இருந்தா போதும், இந்த வண்டியை நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டி பாருங்க, 2015 சிங்கிள் ஓனர். இந்த வண்டிக்கு முன்பணம் 25,000 இருந்தா போதும், இந்த வண்டிக்கு நீங்க ஓனர் ஆகலாம். அதே மாதிரி இந்த வண்டி பாருங்க, 50,000 இருந்தா போதுங்க. 2010 மாடல் ஆட்டோமேட்டிக் 50,000 இருந்தா இந்த வண்டியை நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டி பாருங்க, 2012 மாடல் 2 ஓனர் வண்டிங்க, ஆம்னிங்க. வெறும் 50,000 இருந்தா போதும், இந்த வண்டி நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டி பாருங்க, 2010 மாடல் சிங்கிள் ஓனர் 7 சீட்டர் வண்டிங்க. இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா 1,90,000 இருந்தா இந்த வண்டியை நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டி பாருங்க, 2011 மாடல். இந்த வண்டிக்கு நீங்க 40,000 இருந்தா இந்த வண்டியை நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டி பாருங்க, 2010 மாடல் டீசல் வண்டிங்க. இதுக்கு 45,000 இருந்தா இந்த வண்டியை நீங்க ஓனர் ஆகலாம். அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டி பாருங்க, 2011 2010ங்க. இது 1.65, இது 1.55, ரெண்டும் சேர்ந்தா 3,20,000 வருது. நீங்க ரெண்டு வண்டி கிளப் பண்ணீங்கன்னா வெறும் 3 லட்சம் ரூபாய்க்கு இந்த வண்டி எடுத்துக்கலாம். நம்ம பாருங்க, இப்ப நம்ம எங்க இருக்கோம்னா tiruppur ல இருக்கோம்னா. tiruppur ல எங்க இருக்கோம்னா 33 cars auto consulting, Mangalam road, Chinnandipalayam பிரிவு. அதாவது பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர்ல வந்தீங்கன்னா குளத்துப்புதூர் பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. அந்த பஸ் ஸ்டாப் தான் நம்ம கன்சல்டிங் ஆஃபீஸு இருக்குதுங்க. சரிங்களா? குளத்துப்புதூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 500 மீட்டர் ரைட் சைடில் வந்தீங்கன்னா 33 cars சொல்லி நம்ம கன்சல்டிங் ஆஃபீஸு அங்கே இருக்குதுங்க. அதே மாதிரி பாருங்க, போன தடவை பார்த்தீங்கன்னா ஒரு 20 வண்டி பக்கமாக இருந்துச்சுங்க. 20 வண்டி இருந்தது. கிட்டத்தட்ட எல்லா வண்டியுமே மேக்சிமம் வந்து ஒரு 15 வண்டி பக்கம் கொடுத்துட்டோம். இந்த வாரம் இந்த வண்டிகள் பூரா எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வாரம் புது வரவுங்க. இந்த வாரம் புதுசாக வண்டி வந்திருக்குது. அதே மாதிரி என்னன்னா, இப்போ நம்மகிட்ட இருக்கிற வண்டி எல்லா வண்டிக்குமே ஃபைனான்ஸ் வசதி இருக்குதுங்க. சரிங்களா? 2012க்கு மேலே இருக்கிற வண்டிக்கு பேங்க் ஆப்ஷன் ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. ஆனால் உங்களோட சிபில் வந்து மேக்சிமம் ஒரு 730க்கு மேலே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பேங்க் லோன் பண்ண முடியும். 2012 மாடலுக்கு மேலே உள்ள வண்டி.
அப்படின்னா பார்த்தீங்கன்னா 12க்கு கீழே உள்ள வண்டி பார்த்தீங்கன்னா tiruppur கஸ்டமராக இருக்கணும். ஒன்று tiruppur இல் சொந்த வீடு இருக்கணும், இல்லைன்னா சொந்த வீட்டுக்காரன் ஜாமீன் போடுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா 2011க்கு கீழே உள்ளிருந்து 2007லேருந்து 2011 வரலும் உங்களுக்கு வந்து பேங்க் ஆப்ஷன் லோக்கல்லே பண்ணி கொடுத்துருவோம். வெளியூர் கஸ்டமராக இருந்தால் பேங்க் லோனுங்க. வெளியூர்காரங்களுக்கு வந்து இந்த லோ பட்ஜெட் 11 மாடல் வண்டியை வந்து வெளியூர்காரங்களுக்கு பண்ண முடியாது. அதனால் தயவுசெய்து call பண்ண வேண்டாம். 11 கீழே உள்ளது வந்து லோக்கல் மட்டும் தான் பண்ண முடியும். 12க்கு மேலே உள்ள வண்டிக்கு மட்டும்தான் உங்களுக்கு வெளியூர் டிஸ்ட்ரிக்ட், வெளியூர் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் லோன் பண்ணி தந்துடலாம். சரிங்களா? அந்த இதில் பார்த்தீங்கன்னா போன தடவை வீடு நிறைய போட்டிருந்தோம். இந்த வாரம் போன வீடியோ 7 வண்டி சொல்லியிருந்தோம். 7 வண்டியுமே சோல்ட் அவுட் ஆயிருச்சுங்க. இப்போ இந்த வாரம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பணம் கட்டாமல் 2 வண்டி வந்திருக்குது. 25,000 25,000 கட்டுற மாதிரி 2 வண்டி இருக்குது, 2 வண்டி இருக்குதுங்க. 50,000 கட்டுற மாதிரி 3 வண்டி இருக்குது. அதாவது பெரிய பட்ஜெட் லோன் பட்ஜெட் இல்லைங்க. மற்ற எல்லா வண்டிக்கும் நீங்கள் இதில் இருக்க வண்டி 50,000 கட்டினா நீங்கள் எந்த வண்டியும் எடுத்துக்கலாம். வாங்க, அந்த இதில் முதல் வண்டி பணம் இல்லாத வண்டி, முதல் 2 வண்டியை காட்டுறேன். அந்த வண்டியை பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பாருங்க, ஆல்டோ 800ங்க. ஆல்டோ 800 2014 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஒரே ஓனர் வண்டி, சில்வர் கலர் வண்டி. ஏசி பவர் ஸ்டேரிங்கு, 2 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். வண்டி அட்டகாசமான வண்டி. சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 2,35,000 கொடுத்துடலாம். 2,35,000 வந்து நீங்க பணம் கொடுக்க தேவையில்லை. உங்களுக்கு பேங்க் சிபில் 730 இருந்தா இந்த வண்டியை 2,35,000 ஜீரோ பேமெண்ட்டுங்க. 2,35,000 உங்களுக்கு பணம் இல்லாமல் இந்த வண்டி கொடுத்துடலாம். அதே மாதிரி பாருங்க, இன்னொரு வண்டி பாருங்க. இந்த வண்டி அதே மாதிரி தாங்க. இந்த வண்டிக்கு நீங்க பணம் கொடுக்க தேவையில்லை. இதோட டீட்டெயில் பாருங்க. 2013 மாடல், 2 ஓனருங்க. 2 ஓனர்ல இருக்குதுங்க. ஏசி பவர் ஸ்டேரிங்கு, 2 window power window, central lock remote, 4 tyre new brand டயருங்க. சரிங்களா? இந்த வண்டி இப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,25,000 கொடுத்துடலாம். 2,25,000 பார்த்தீங்கன்னா நீங்க முன்பணம் கட்ட தேவையில்லை. 2,25,000 உங்களுக்கு ஃபுல் லோன். அதே மாதிரி பாருங்க, அவுட்லுக் பண்ணால் அவுட்லுக் பார்த்துருங்க. உள்ள இன்டீரியர் பார்த்துடலாம். வண்டி டயர்லாம் பார்த்தீங்கன்னா புது டயருங்க. சிஏ டயர், புது டயர் போட்டிருக்கா. அப்படி உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், செட் இருக்குதுங்க. எக்ஸ்ட்ரா லைட் கீட்லாம் போட்டு பேக் சீட்டில் சூப்பராக இருக்குங்க. வண்டி பக்கா தெளிவான வண்டி. சரிங்களா? அவுட்லுக் அதே மாதிரி தான். பெயிண்ட் பேல எதுவுமே இருக்காதுங்க. லுக்காக இருக்கும் வண்டி. ஃப்ரண்ட்லையும் பாருங்க. அதே மாதிரி இந்த வண்டியும் பாருங்க. 14 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டியில் இந்த சீட்டு கவரோட அப்படியே தாங்க இருக்கும். வண்டியில் இந்த இது சீட்டு அப்படியே இருக்கும். எதுவும் சீட்டு கவரோட எதுவும் போடாமல் வச்சிருப்பாங்க. இதில் ஏசி பவர் ஸ்டேரிங்கு, 2 விண்டோ பவர் விண்டோங்க. பேக் சீட் இருக்குங்க. ஒரு சீட்டு கவர் மட்டும் நீங்கள் இதில் போடுற மாதிரி இருக்கும். கம்பெனி சீட்டில் அப்படியே இருக்குங்க வண்டி.
சரிங்களா? அதான் அவுட்லுக்கும் பாருங்க, அவுட்லுக்கும் ரொம்ப தெளிவாக இருக்கும் வண்டி. ஒரு ஒயிட் கலர் வண்டி, நல்ல வண்டி, ஒரு ஜெனினா மெயின்டைன் பண்ணி நல்லா வச்சிருக்காங்க வண்டி. சூப்பராக இருக்கும் இந்த வண்டி. இதில் செலவண்டி எதுவுமே இருக்காதுங்க. இந்த வண்டி நான் சொன்ன மாதிரி தான் 2,35,000 சொல்லியிருக்கோம். 2,35,000 உங்களுக்கு வந்து பணம் கொடுக்க தேவையில்லை, உங்க லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பாருங்க, வேகனார். வேகனார்ல VXI. சரிங்களா? இதோட மாடல் பார்த்துக்கோங்க, 2015 மாடல், ஒரே ஓனருங்க, சிங்கிள் ஓனர்ல இருக்குது. அதே மாதிரி பாருங்க, கிலோமீட்டர் பாருங்க, வெறும் 49,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, 15 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. சரிங்களா? இதுல ஆப்ஷன் பாருங்க, ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் ரிமோட் வந்துருங்க. சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம 33 காசு சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 3,75,000 இந்த வண்டி கொடுத்துடலாம்ண்ணா. 3,75,000 கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பேங்க் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நீங்க வெறும் 25,000 ரூபா கட்டினா போதும். நீங்க மிச்சம் 3,50,000 ரூபா உங்களுக்கு வந்து பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாம், உங்க சிபில் கரெக்டாக இருந்தால். அதே மாதிரி பாருங்க, வண்டி அவுட்லுக் பார்த்துடலாம். 4 டயரும் பார்த்தா அலைஸ் போட்டிருப்பாங்க. இந்த வண்டிக்கு அலைஸ் போட்டிருப்பாங்க. 4 டயர் மிக்ஸ்லன் டயர் தான் வரும். அதே மாதிரி உள்ள இன்டீரியலும் பாருங்க, இன்டீரியல் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங்கு, இன்பில்டு செட்டோட வந்துருங்க. கம்பெனியில் வர இன்பில்டு செட்டோட வந்துடும். சீட்டு கவர்லாம் ஒரு மேக்ஸிமம் ஒரு 80% இருக்குதுங்க. பேக் சீட்டு அதே மாதிரி நல்லாயிருக்கும். கீழே வந்து நல்லா லெதர் மேட் போட்டிருப்பாங்க, ஃபுல் மேட்டு போட்டிருப்பாங்க. அதே மாதிரி அவுட்லுக்கும் பாருங்க, அவுட்லுக்கும் ரொம்ப தெளிவாக இருக்கும். பேக்கில் வந்து வைப்பரோட வந்துருங்க. சரிங்களா? அவுட்லுக் சூப்பராக இருக்கும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க்குன்றது எதுவுமே கிடையாது. ஒரு சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. இந்த வண்டிக்கு ஒரு சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, எந்த ஒர்க்குமே கிடையாது. நீங்கள் எடுத்த பெட்ரோல் மட்டும் போட்டு ஓட்டினா போதும். இந்த வண்டிக்கு நீங்கள் 3,50,000 பேங்க் லோன் பண்ணிக்கலாம். வெறும் 25,000 இருந்தால் இந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டி அதே ஆப்ஷன் தாங்க. இது அதே மாதிரிங்க ஸ்விஃப்ட்டுங்க, ஸ்விஃப்ட் டிசைரு, ஸ்விஃப்ட் டிசைரு 2015 மாடல். இது பார்த்தா ஒரே ஓனருங்க. அதே மாதிரி பாருங்க, இது ஒரு சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி தான். வெறும் 67,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. நீங்கள் வண்டி நம்பர் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிறலாம். வெறும் 67,000 ஓனர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, 2015 மாடல், ஒரே ஓனரு, பெட்ரோல் வேரியன்ட் VXI. சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 4,75,000 சொல்றோம்னா, இந்த வண்டிக்கு 4,75,000 சொல்றோம். அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டிக்கு பேங்க் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 4,50,000 பேங்க் ஆப்ஷன் பண்ணி தரேன். நீங்க இந்த வண்டிக்கு வெறும் 25,000 இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி வண்டி இந்த அவுட்லுக் பாருங்க, ஃபுல் இன்டீரியர் மட்டும் பார்த்தீங்கன்னா செமையா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டயர் பார்த்தீங்கன்னா பிரிஸ்டோன் டயர். இந்த வண்டிக்கு கிட்டத்தட்ட 4 டயருமே வந்து புது டயருங்க. 90,000 90% இந்த வண்டிக்கு டயர் இருக்கும். அதே மாதிரி உள்ள செட்டு உள்ள இன்டீரியர் பார்த்துடலாம். இன்டீரியர் அதே மாதிரி செமையா இருக்குங்க. அழகா வந்து லெதர் சீட் போட்டிருப்பாங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். இதில் அதே மாதிரி இன்புல்ட் செட்டு வந்துருங்க. கம்பெனி இன்புல்ட் செட்டோட வந்துடும். அதே மாதிரி பேக் சீட்டும் பாருங்க, பேக் சீட்டும் நல்லா தெளிவாக இருக்கும்.
கம்பெனியில் கொடுத்த அந்த லெதர் சீட்டோடு இருக்குங்க. டிசைன் போட்டு அந்த கம்பெனி சீட் இருக்கு இல்லைங்களா, அந்த கம்பெனி சீட்டு தான். அதே மாதிரி அவுட்லுக்கும் பாருங்க, அவுட்லுக்கும் நல்லா தெளிவாக இருக்கும். ஒரு நல்ல மெயின்டைன் பண்ணி ஒரு 47,000 கிலோமீட்டர், சாரி 67,000 ஓடின வண்டிங்க. நல்ல ஒரு சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. சரிங்களா? பார்த்துக்கோங்க. 2015 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 67,000 சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. இந்த வண்டி நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,75,000 சொல்கிறோம். வெறும் 25,000 இருந்தால் சரி, மிச்சம் 3,50,000 உங்களுக்கு வந்து பேங்க் லோன். இப்போ பாருங்க, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோல LXI, அதாவது ஏசி பவர் ஸ்டேரிங் வர மாடல். சரிங்களா? அதே பாருங்க, உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் தர்றோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2011 மாடல், 3 ஓனருங்க. 3 ஓனர் வந்துடுறாங்க, லோக்கல் ஏரியாவில் இருக்காங்க. இது 2011. சரிங்களா? AC power steering power window வர மாடல் வண்டி பக்கா தெளிவாக இருக்கு. இந்த வண்டி நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 2011க்கு 1,65,000 சொல்கிறோம். அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டி பாருங்க 2010 மாடல். இது அதே மாதிரி பாருங்க, 3 ஓனர் வண்டி தாங்க. லோக்கல் ஆடியோல இருக்குது. ஏசியில் பக்காவாக இருக்கும், பவர் ஸ்டேரிங் இருக்குது, 2 விண்டோ பவர் விண்டோ இருக்குதுங்க. 4 டயர் புது டயர். இது இன்சூரன்ஸ் கரண்டுங்க, இது இன்சூரன்ஸ் கரண்டுங்க. இது ஏசி ஒர்க்கிங் தான், இது ஏசி ஒர்க்கிங் தான். இதுல எந்த செலவுமே கிடையாது, இது எந்த செலவுமே கிடையாது. பைசா செலவு ரெண்டு வண்டியுமே இல்லாத வண்டிங்க. சரிங்களா? இது 10 மாடல் 1,55,000 ரூபா. இது 11 மாடல் 1,65,000 ரூபா. ரெண்டு வண்டிக்கு சேர்ந்தா 3,20,000 ரூபா வருதுங்க. நீங்க இந்த ரெண்டு வண்டிக்கு கிளப் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தா இந்த ரெண்டு வண்டியும் சேர்ந்து நீங்க 3 லட்ச ரூபாய் தரலாம்ண்ணா. இந்த வண்டியை ரெண்டு வண்டி கிளப் பண்ணீங்கன்னா 3 லட்ச ரூபாய் கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த வந்து வெளியூர் கஸ்டமருக்கு இது பண்ண முடியாது, ரெடி கேஸ்லாம் பண்ண முடியும். tiruppur கஸ்டமரோட tiruppur பக்கத்தில் ஒரு 20 கிலோமீட்டர் வித்தியாசத்தில் இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 1 லட்சம் வாங்கிக்கலாம் ஃபைனான்ஸு, இந்த வண்டிக்கு 1 லட்சம் ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம். நீங்கள் ரெண்டு பேர் கிளப் பண்ணி வந்தீங்கன்னா ஆளுக்கு 50,000 கொண்டு வந்தா 1 லட்சம் கொண்டு வந்தீங்கன்னா ரெண்டு பேர் ரெண்டு வண்டி எடுத்து போய்க்கலாம். நன்றி. பார்க்கக்கூடிய வண்டி ஃபோர்டு பிஎஸ்டா. சரிங்களா? ஃபோர்டு பிஎஸ்டால ஒரு சடன் மாடலுங்க, ஒரு டீசல் வேரியண்ட்டு. சரிங்களா? இது பாருங்க, 2010 மாடல், 3 ஓனரில் வந்துடுறாங்க. சரிங்களா? இன்ஜின்ல ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஏசி சூப்பராக இருக்கும். ஏசியில் சின்ன செம்மையாக இருக்கும். இதில் என்ன ஆப்ஷன் தான், ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், 4 விண்டோ பவர் விண்டோ வந்துருங்க. சென்ட்ரல் லாக் ரிமோட்டோடு இருக்குது. சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பாருங்க, ரொம்ப கம்மி தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 1,40,000 கொடுத்துடலாம்ண்ணா. கிட்டத்தட்ட 2010 இல்லைங்க, கிட்டத்தட்ட 2011 லாஸ்ட்டில் வருங்க. இது 11 மாடல் கணக்கில் வரும். பக்காவாக இருக்குது, இன்ஜின் சூப்பராக இருக்குது, ஏசி பக்காவாக இருக்குங்க. பெயிண்ட் சோதாங்க கொஞ்சம் ஃபுல் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. மற்ற வண்டி சூப்பராக இருக்குது. 1,40,000 வண்டி கொடுத்துடலாம்ண்ணா. அதே மாதிரி பாருங்க, tiruppur கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 1 லட்ச ரூபா லோன் பண்ணி கொடுத்துடலாம். நீங்க மிச்சம் 40,000 கொண்டு வாங்கினா பிக்சர் அந்த வண்டியை பொறுத்தளவு பெருசாக எதுவும் குறைக்க வேண்டாம். 1 லட்ச ரூபா கொடுக்கணும் வண்டிக்கு எட்டு போய்க்கலாம். அதே மாதிரி இந்த வண்டி பாருங்கன்னா 2011 மாடல். இது ஓனர்ஷிப் பாருங்க, 3 ஓனர்ல வந்துடுறாங்க. இதோட ஆப்ஷன் பாருங்க, ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், 2 விண்டோ பவர் விண்டோ வந்துடும்ண்ணா. இது அதே மாதிரி பக்காவா இருக்கும், ஏசி பக்காவா இருக்கும், வண்டி சரி சூப்பரா இருக்கும். சரி, ஒரு 11 மாடல் ஓனர் தான், 3 ஓனர். அதே மாதிரி இந்த வண்டி பாருங்க, 1,50,000 வண்டி கொடுத்துடலாம்ண்ணா. 1,50,000 கொடுத்துடலாம். நீங்க tiruppur கஸ்டமரா இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 1 லட்சம் ரூபா லோன் பண்ணி தரேண்ணா. நீங்க ஒரு 50 ரூபா கொண்டு வாங்கண்ணா, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி ஹுண்டாயில் வந்து i10ங்க. i10ல ஆட்டோமேட்டிக்குங்க. எப்படி கீர் இல்லாத வண்டி, ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி. 2010 மாடல், 2 ஓனரில் வந்துடுறாங்க. அதே மாதிரி பாருங்க, வண்டி பாருங்க, ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி. ஏசி வந்துடும், பவர் ஸ்டியரிங் வந்துடும், 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் ரிமோட்டோடு இருக்குதுங்க. சரிங்களா? வண்டி எடுத்தால் நீங்கள் எந்த ஒர்க்குமே கிடையாதுங்க, நீங்கள் அப்படியே ஓட்டிக்கலாம். அந்த அளவுக்கு வண்டி கண்டிஷனாக இருக்குது. ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி, 2010 மாடலுங்க. சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம 33 கார்ஸ் சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டிக்கு ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டிக்கு i10க்கு வந்து பார்த்தீங்கன்னா 2,15,000 கொடுத்துடலாம். இந்த வண்டி ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி 2,15,000 கொடுத்துடலாம். அதே மாதிரி பாருங்க, tiruppur கஸ்டமரோ இல்லை tiruppur ஐ சார்ந்த ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இதில் இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 100% வந்து லோன் பண்ணி தர்றோம். சரிங்களா? லோக்கல் வந்து லோன் பண்ணி கொடுக்குறோம். அப்படி லோன் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 1,50,000 லோன் பண்ணிக்கலாம்ண்ணா. இந்த வண்டிக்கு 1,50,000 லோன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு 50 to 60 ரூபா இருந்தால் போதுமானது. ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாருங்க, ஃப்ரண்டேஜும் பாருங்க, அவுட்லுக்கும் பாருங்க, செமையாக இருக்குங்க. ஒரு ஒரிஜினல் பெயின்ல வண்டி பக்கா தெளிவாக இருக்குது. டயர் மட்டும் ஒரு ஆவரேஜாக இருக்கும். உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டீரியர்ல பார்த்தீங்கன்னா வேற லெவலாக இருக்குங்க. இன்டீரியர்ல பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏசி வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும், பயனியர் செட்டு இருக்குங்க, லெதர் சீட் இருக்குதுங்க. சரிங்களா? கிலோமீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க, 1 லட்சம் கிலோமீட்டருக்குள்ள ஓடி இருக்கு வண்டி. இதில் ஒர்க்குன்றது எதுவுமே இல்லைங்க, பக்காவாக இருக்கும் வண்டி. 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். 1.2 தாங்க மேக்னா. அதே மாதிரி அவுட்லுக்கும் பாருங்க, உள்ள சீட்டும் பாருங்க, நல்லா தெளிவாக இருக்கும். உள்ளுக்குள்ள இன்டீரியரும் நல்லாயிருக்கும். அதே ஒரு அவுட்லுக்கும் சரி நல்லா வந்து வண்டி ஒரு லக்ஸரியான வண்டி தான். ஒரு மேக்னா ஆட்டோமேட்டிக் தாங்க, 1.2 தான். இது நீங்கள் வண்டி எடுத்தால் எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லைன்னா 2010 மாடல், 2 ஓனர். சரிங்களா? இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,15,000 சொல்கிறோம். tiruppur கஸ்டமராக இருந்தால் 1.5 லட்சம் லோன் பண்ணிக்கலாம். மிச்சம் நீங்கள் ஒரு 50 to 60 ரூபா இருந்தால் இந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வாங்க அடுத்த வண்டிக்கு போயிடலாம். இது பாருங்க, ஒரு 7 சீட் வண்டிங்க. சரிங்களா? வண்டி பக்காவாக இருக்குது. என்ன வருங்க, ஒரு பொள்ளாச்சி நம்பருங்க. அதாவது டீட்டெயில் பாருங்க, 2012 மாடல், 2 ஓனர் வண்டிங்க. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி வந்துருது. சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2 லட்ச ரூபா சொல்கிறோம்னா. 2012 மாடல், 2 ஓனர் வண்டி, ஒரு சில்வர் கலர் வண்டி, எல்பிஜியோட உள்ள வண்டி. சரிங்களா? 2 லட்ச ரூபா சொல்கிறோம். இந்த வண்டிக்கு பேங்க் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 1,50,000 பேங்க் ஆப்ஷன் பண்ணிக்கலாம்னா. நீங்கள் 50,000 இருந்த வண்டி எடுத்து வந்தா நீங்கள் டெலிவரி எடுத்து போயிடலாம். அதே மாதிரி பாருங்க, உள்ள இன்டீரியர் பார்த்துடலாம். ஃப்ரண்டேஜ் நல்லா இருக்கும். சீட்டு கவர்லாம் போட்டு லெதர் சீட் போட்டு நல்லா பக்காவாக இருக்குங்க வண்டி. அதே மாதிரி பேக் சீட்டும் பாருங்க, பேக் சீட்டும் நல்லா ஒரு தெளிவாக இருக்கும்.
சீட்டில் எந்த இதுவுமே இல்லைங்க. வண்டி ஒரு 7 பேர் போகிறதுக்கு வண்டி ஒரு பக்காவான வண்டிங்க. வண்டி ஒரு நல்லா ஒரு மெரிட்டான வண்டி. அதே மாதிரி நிறையா கேட்குறீங்க, டீ சரண்டரா டீ சரண்டா கேட்குறேன். டீ சரண்டர் கிடையாது, பியூர் ஓன் போர்டு. சரிங்களா? 2 ஓனர் வண்டி 2 லட்ச ரூபா சொல்கிறோம். tiruppur கஸ்டமராக இருந்தீங்கன்னா 1,50,000 லோனு. நீங்கள் 50,000 கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆகலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி சைலோ. சரிங்களா? சைலோ அதாவது மாடல் பாருங்கள், 2010 மாடல். இதோட ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரில் வந்துடுறாங்க, ஒரே ஓனரில் வந்துடுறாங்க. சரிங்களா? இதோட ஆப்ஷன் பாருங்கள், ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் ரிமோட் வந்துடும், ஃபுல் மேட் வந்துடும். 4 டயரும் கிட்டத்தட்ட 80% டயர் இருக்குதுங்க. சரிங்களா? வண்டி எடுத்தால் எந்த ஒர்க்குமே கிடையாது. இதனோட இது இன்ஜின் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா E4ங்கிறது, சைலோவில் E4 model. சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,45,000 வண்டி சொல்கிறோம்னா 3,45,000 சொல்கிறோம். அதே மாதிரி வாங்க, அவுட்லுக் பார்த்துருங்க. அவுட்லுக் என்னாலும் சரி, பெயிண்ட் பேடு எதுவுமே கிடையாதுங்க. அதே மாதிரி இன்ஜினில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்மோக் தள்ளுறது, கரும்புக தள்ளுறது எதுவுமே இருக்காது. வண்டி பக்கா தெளிவாக இருக்கும். அதே மாதிரி உள்ள இன்டீரியர் பார்த்துருங்க, சீட்டு கவர்லாம் நல்லா தெளிவாக இருக்குங்க. சீட்டு கவர் வந்துடும். அதே மாதிரி பாருங்க, மேலே வந்து ஆப்ஷன் ஏசி ஆப்ஷன் மேலே சென்டரில் வந்துருங்க. ஏசி வந்துடும், ஃப்ரண்ட் ஏசி இருக்குதுங்க. மேலே டாப் ஏசி ஃபுல்லாகவே ஃபுல் கவரேஜ் ஆகும். மேலே டாப்பில் காட்டிடுங்க, டாப்பில் பாருங்கள், ஏசி வந்து ஃபுல் கவரேஜ் ஆகும். சீட்டு கீட்டு எல்லாமே வண்டி பக்கா தெளிவாக இருக்கும். அதே மாதிரி பேக் சீட்டும் பாருங்கள், பேக் சீட்டு அதே மாதிரி தான் இருக்குங்க. ஒரு 10 பேர் போகிறதுக்கு ஒரு லக்ஸரியான வண்டிங்க, செம்ம குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. ஒரு 10 பேர் போனாலும் வண்டி போகிறதே தெரியாதுங்க, அந்தளவுக்கு வண்டி ஒரு லக்ஸரியாக இருக்கும். வண்டி செம்ம குவாலிட்டியான வண்டி. சீட்டு கவரு மற்றபடி எல்லாமே வண்டி பக்காவாக இருக்குங்க. சரிங்களா? அதான் அவுட்லுக் பார்த்துட்டீங்க. இந்த வண்டி எடுத்தால் ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒர்க்குமே இதுக்கு கிடையாதுன்னா 2010 மாடல், ஒரே ஓனருங்க, சிங்கிள் ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 1,67,000 ஓடி இருக்குங்க. சரிங்களா? இந்த ஒர்க்குன்னு பார்த்தா எந்த ஒர்க்குமே கிடையாது. வண்டி பக்கா தெளிவாக இருக்குது. இதில் ஒயிட் ஸ்மோக் தள்ளுறது, ஆயில் வந்து கேஜி வலி தள்ளுறது எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே கிடையாதுங்க. வண்டி இன்ஜின் 100%ங்க. அதே மாதிரி டயர்லேருந்து பாடியிலேருந்து எல்லாமே சரி, வண்டி சூப்பராக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,45,000 சொல்லியிருக்கோம். இந்த வண்டிக்கு பேங்க் ஆப்ஷன் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் டு 2.5 லட்சம் பேங்க் ஆப்ஷன் பண்ணிக்கலாம்னா நீங்கள் மிச்ச பேலன்ஸு 1 1.10 நீங்கள் பணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். tiruppur கஸ்டமராக இருந்தால் மட்டும்தான், இல்லை பக்கத்தில் 20 கிலோமீட்டரில். இந்த வண்டிக்கு வந்து பேங்க் ஆப்ஷன் கிடையாது. tiruppur கஸ்டமர் சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த வண்டிக்கு லோன் பண்ண முடியும். வெளியூர்காரங்களுக்கு இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் கிடையாது. வெளியூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் வாங்க, 3,45,000 சொல்லியிருக்கோம். நீங்கள் நேரில் வாங்க. நேரில் வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணித்தரோம். 3,45,000 பிக்சடு கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். நன்றி.